ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே உங்களை இந்த காலை வேளையிலே அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் உங்களோடு தியானிப்பதற்காக ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்த வசனம் நீதிமொழிகள் 24வது அதிகாரம் 10வது வசனம். ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பெலன் குறுகினது என்று பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறதான ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் தங்கள் வாழ்நாட்களில் ஏதோ ஒரு சூழ்நிலைகளில் அவர்கள் ஆபத்தில் அல்லது ஏதாவது ஒரு துன்பத்தை சந்தித்திருப்பார்கள். சில வேளைகளிலே ஒரு குறிப்பிட்ட நபர் அல்லது நமக்கு பிடித்த நபர் நம்மோடு கூட வருகிற பொழுது மிகவும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக காணப்படுகிறது. ஆனால் அப்படியாக உற்சாகமும் மன மகிழ்ச்சியும் உள்ளவர்கள் என்று தங்களை காண்பித்துக் கொள்கிறவர்கள் வாழ்க்கையில் கூட அவர்களுடைய வாழ்க்கையிலே பலவிதமான சூழ்நிலைமைகளில் அவர்கள் இப்படிப்பட்ட தருணத்திற்குள்ளாக கடந்து செல்வதுண்டு. ஆபத்துகளை சூழ்ந்து கொள்கிற பொழுது எப்படிப்பட்ட மனநிலைமையில் இருக்கிறோம் என்று நம்மை நாம் சற்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆபத்து நாட்களிலே பதற்றமாகி சோர்ந்து போகிறவர்களாக காணப்பட்டால் நாம் நம்முடைய விசுவாசத்திலே பலனற்றவர்களாக காணப்படுகிறோம். இப்படிப்பட்ட வேளையிலே நம்முடைய மனதிலே என்னுடைய வாழ்க்கையிலே மாத்திரம் ஏன் இப்படி நடக்கிறது, ஒருவேளை நான் ஏதாவது தவறு செய்திருக்கிறேனா, தேவன் என்னோடு கூட இருக்கிறாரா, என்னுடைய வீட்டின் சுற்று வட்டார மக்கள் என்னை குறித்து என்ன நினைப்பார்கள், இப்படிப்பட்ட சிந்தனைகள் தங்கள் வாழ்க்கையிலே எழும்பும் போது நாம் என்ன நினைக்கிறோம் என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அப்படியானால் ஆபத்து காலம் வரும் பொழுது யார் பதற்றம் அடையாமல் இருப்பார்கள்? உன்னதமான தேவனோடு மனதார ஸ்தோத்திர பலியிட்டு அவர் சமூகத்திலே செய்த பொருத்தனைகளை செலுத்தி அவரை நம்பிக்கையாக அவரை விசுவாசத்தோடு அவருடைய சமூகத்திலே அவரை ஐக்கியமாக இருப்பவன் ஒரு நாளும் அசைக்கப்படுவதில்லை என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அப்படிப்பட்டவர்கள் ஆபத்தை கண்டு ஒரு நாளும் பயப்பட மாட்டான். ஆபத்து காலத்திலே அவன் உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவான். அவர் அவனை எல்லா தீங்குக்கும் நீக்கி மீட்பார் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அவர் சொல்லுகிறார், உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, உலகத்தை ஜெயம் கொண்ட ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பதனால் நாம் ஆபத்தை கண்டு சோர்ந்து போகாமல் திடமனதோடு அவரை பற்றிக் கொள்வோம். அவரே நம்முடைய தகப்பனாக இருந்து நம்மை பலப்படுத்தி நமக்கு எல்லாவித ஒத்தாசையும் தருகிற தேவனாக அவர் காணப்படுகிறார். ஒருவேளை ஆபத்தாய் தோன்றுகிற சூழ்நிலை கடந்து வந்தாலும் அவைகளுக்கு நீங்கள் கலங்காதவர்களாக தேவ சமூகத்திலே நீங்கள் அர்ப்பணித்து கடந்து செல்லும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் எல்லாவித ஒத்தாசையும் அருளி சகலவிதமான நெருக்கத்தின் மத்தியிலும் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தந்து வழி நடத்துவாராக. ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போமா?
அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, ஆண்டவரே, இந்த நாளின் இந்த காலை நேரத்திற்காக உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட உம்முடைய வசனத்தை தியானிக்கும்படியாக செய்த மேலான கிருபைக்காக நன்றி சுவாமி. ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உம்முடைய குடும்பங்களை ஆசீர்வதிங்க அப்பா. அவருடைய வாழ்க்கையில் அவர்கள் எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்திலும் உம்முடைய ஆசீர்வாதம் கூட இருக்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலே பலவிதமான ஆபத்துகள் சூழ்ந்து கொள்கிற பொழுது, பலவிதமான நெருக்கடிகள் வருகிற பொழுது, பலவிதமான சோதனைகள் வருகிற பொழுது, உம்முடைய நிழலிலே நாங்கள் தஞ்சமடையத்தக்கதாக அப்பா நீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யும் அப்பா. நீரே எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தும்படியாக ஜெபிக்கிறேன் நாதா. பரிசுத்த ஆவியானவர் சகலவித ஞானத்தையும் கொடுத்து தேவன் தாமே எங்களை வழி நடத்துங்க ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. எந்த விதமான நோய் நொடிகள் எதுவும் வராமல் ஆண்டவரே பத்திரமாக பாதுகாத்தருளும். உங்களுடைய போக்கிலும் வரத்திலும் உம்முடைய தூய பிரசன்னம் கூட இருக்கட்டும் ஆண்டவரே. உம்மிடத்திலே தாழ்த்துகிறோம். குறை குற்றம் யாவற்றையும் மன்னியும் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவர் தாமே எங்களோடு அசைவாடும் ஆண்டவரே. இந்த நாளிலே நாங்கள் செய்கின்ற வேலைகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கிருபை, உம்முடைய இரக்கம், உம்முடைய ஆசீர்வாதம் கூட இருக்கட்டும் அப்பா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. உம்முடைய சமூகத்துல தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு நீர் ஆசீர்வதிக்க போறதற்காக உமக்கு கோடா கோடி நன்றி சுவாமி. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, மிகுதியான நேரமும் கூட இருங்கப்பா. இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.